அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைய காணொலியில் எதற்கு இந்திய வரலாற்று காலத்தை மறுவரையறை செய்ய வேண்டும் என்பதை இலக்கிய வரலாறு, நமது இந்திய இலக்கிய வரலாற்றின் அடிப்படையில் காண முற்படுவோம். இதில் நமது இந்தியாவில் தொன்மையான இலக்கண புத்தகங்களில் தொல்காப்பியமும் ஒன்று. இந்த தொல்காப்பியத்தில் உள்ள விஷயங்கள் பிராதி சாக்கியங்கள், பாணினியத்தில் உள்ள சமஸ்கிருத நாடக நூல்கள், அலங்கார சமஸ்கிருதம் சாஸ்திரம் போன்றவற்றிலுள்ள விஷயங்களை முறைப்படி ஒரு இலக்கணத்துள் வகுத்து அதற்கு இந்த சமஸ்கிருத அதாவது வட சொற்கள் எவ்வாறு கையாள வேண்டும், மேலும் திசை சொற்கள், அதாவது நம்ம தமிழ்நாட்டை சுற்றியுள்ள இதர திராவிட மொழிகள் உள்ள திசை சொற்கள் எவ்வாறு கையாள வேண்டும், நமது இயற் சொற்கள், அதுவும் நமது தமிழில் உள்ள வார்த்தைகளை எவ்வாறு கையாள வேண்டும், நம்மில் தமிழில் இருந்து திரிந்த சொற்களை எவ்வாறு கையாள வேண்டும் என்று அதை முறைப்படுத்தி நாம் கையாளவே இந்த தொல்காப்பியம் இலக்கண விதிகளை வகுத்துள்ளது. மேலும் பிற மொழியிலிருந்து பெறப்பட்ட சொற்களின் சப்த உச்சரிப்பு முறை, அதனுடைய வெர்பு நவுன் ஏற்றப்படி எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதையும், அது நமது தமிழின் இலக்கண விதிகளுக்குள் எவ்வாறு பொருந்த வேண்டும் என்றும் வழிகாட்டுதல் நமக்கு வகுத்து கொடுத்துள்ளது. இத்தகைய தொல்காப்பியம் கிமு 400 முதல் கிறிஸ்து பிறப்பதற்கு சற்று முன்பு வரை இயற்றப்பட்டிருக்கும் என்று வரலாற்று வல்லுநர்கள் மதிப்பிட்டுள்ளார்கள். ஆனால் இதன் காலகட்டம் மிகவும் தொன்மையாது. அது எவ்வாறு என்பதை நான் பிற்பாடு விளக்குகிறேன். முதல் இந்த இலக்கண அமைப்பு, இலக்கியம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை உங்களுக்கு கூற முற்படுகிறேன். மேலும் இதில் இந்த தொல்காப்பியத்தில் நமது சமயம், அரசாயின் ரகசிய பதிவுகள், பாடசாலை வகுப்புகளுக்கு எவ்வாறு இந்த சமஸ்கிருதை கையாள்வது என்ற வழிமுறையை தொல்காப்பியம் மற்றும் சமய கூறுகளை அடிப்படையாக கொண்டு மன்னர்கள் வகுத்து அதை பின்பற்றி வந்துள்ளனர். இத்தகைய முறையை ஏன் வகுத்தார்கள் என்று பார்த்தால், தமிழர்கள் பரந்து விரிந்து இந்த பாரதத்தை ஆட்சி புரிந்தனர். அதனால் இங்கு வேற்றுமொழியில் ஒற்றுமையோடு வாழ்ந்த பல்வேறு இன மக்களின் கருத்துக்களையும் பதிவிட வேண்டும். அதை அரசன் புரிந்து கொள்ள வேண்டும். அதை புரிந்து கொண்டு அரசன் செம்மையாக ஆட்சி புரிய வேண்டும். இதனால் தான் இந்த ஆட்சி முறையில் ஒரு வெளிப்படைத்தன்மை வேண்டும் என்பதற்காக மொழி சுதந்திரம் வழங்கி இருமொழி மற்றும் அந்தந்த பிராந்திய மொழிகள் என மும்மொழி கொள்கை பின்பற்றி அக்காலத்திலே தமிழன் ஆட்சி புரிந்துள்ளான். இதன் எதிரொலியாகத்தான் மற்ற அனைத்து இந்திய இனத்துடன் இணக்கமான சூழலை உண்டாக்கி வணிக தொடர்பை மேம்படுத்தவும், சமயம் மற்றும் கலாச்சாரம் சார்ந்த விஷயங்களில் ஒரு மதச்சார்பு நிலைப்பாட்டினை கொண்டு வந்து ஆட்சி புரியவும், இதற்கான ஒரு இலக்கண முறை வகுக்கமாக தான் இந்த தொல்காப்பியம் என்ற இலக்கண வழிமுறை வகுந்துள்ளது. எனவே எப்பொழுது மக்கள், நமது தமிழ் மக்கள் பரந்து விரிந்த ஆட்சி முறையை கையாண்டனரோ அப்போதிலிருந்தே இத்தகைய வழிமுறைகள் வந்திருக்கலாம். இதை நாம் அண்மையில் தொல்காப்பியத்தின் மூலம் காண்கிறோம். இதற்கு முன்பு பல்வேறான இலக்கண நூல்கள் இருந்துள்ளன. ஆனால் அவையெல்லாம் அழிந்து விட்டதால் நமக்கு முற்காலத்திய வரலாறு அறிய முடியவில்லை. ஆனால் தொல்காப்பியத்தை அடிப்படை கொண்டு பார்த்தாலே கிட்டப்பட்ட நமக்கு ஏராளமான கிட்டத்தட்ட ஒரு 1000 வருடங்கள் பின்னோக்கி சென்று நமது வரலாற்றை ஆராய இது வழிவகுக்கிறது. இதில் தமிழர்களின் 4 வாழ்வியல் பண்பாடு எவ்வாறு இருந்தன என்பதை, எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை, சமூகத்தில் உள்ள 4 பிரிவுகள் கொண்டு எவ்வாறு வாழ வேண்டும் என்பது தமிழர் பண்பாடு என்று 4 விதமாக தொல்காப்பியத்தில் கூறப்பட்டுள்ளது. இதனால் அரசின் முக்கியமான வழிகாட்டு முறைகள், சமூகவியல் இவையெல்லாம் தொல்காப்பியத்தில் விரிவாக கூறப்பட்டுள்ளது. இதை அடிப்படையாக கொண்டுதான் அரசன் முக்கியமான ஆணைகள், மத வழிபாட்டு வழிமுறைகள் போன்ற விஷயங்களை சமஸ்கிருதத்திலும், மக்களின் ஆட்சி நடத்த, அதாவது நிர்வாகம் செய்ய தமிழையும் ஆதாரமாக கொண்ட அரசாட்சி வழிமுறைகள் இயற்றப்பட்டு அக்காலத்தில் இருந்து ஆட்சி புரிந்து வந்தனர்கள். இவ்வாறு இந்தியா முழுவதும் பரந்து விரிந்து வாழ்ந்த நமது தமிழை பேச்சு வழக்கிலும் மற்றும் அவர்களின் படைப்பை சமஸ்கிருதத்திலும் மற்றும் இதர பிராந்திய மொழிகளில் அவர்கள் படிக்கும் வகையில் பிராந்திய மொழியில் பல நூல்களும் பிற்பாடு வந்தன. எனவே தமிழர்கள் மும்மொழி கல்வியை பின்பற்றி கல்வி முறை, மும்மொழி கொள்கையை பின்பற்றி கல்வி முறையை அக்காலத்திலேயே பரந்து விரிந்த இந்த இந்தியாவை முழுவதும் ஆட்சி புரிந்தது என்பதை இதன் மூலம் நமக்கு தெள்ளத் தெளிவாகிறது. ஏனென்றால் நமது தமிழ்நாட்டில் மட்டும் ஆட்சி புரிய வேண்டும் என்றால் நம்ம சமஸ்கிருதம் உள்ளடக்கி அதை மொழி மொழியாகவும் ஆட்சி மொழியை தமிழை வகுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதற்காக ஒரு இலக்கணம் வகுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இத்தகைய இலக்கணம் வகுத்தான் என்றால் தமிழன் பரந்து விரிந்த இந்த பல்மொழி மக்களையும் பல்வேறு இன மக்களையும் ஆட்சி புரிந்தான். எனவே அதற்கேற்ப இவனுடைய ஆட்சி முறையில் சட்டத்திட்டங்கள் வகுக்க ஒரு காமன் மொழி மற்றும் ஆட்சி மொழி பிராந்திய மொழி என வழிவகுத்தான். பிற்பாடு வந்தவர்களும் அதை தான் பின்பற்றியுள்ளார்கள். எனவே நமது தாய்மொழியில் மொழிபெயர்த்த பல விஷயங்களை பிற மொழியில், தாய்மொழியில் இயற்றிய பல விஷயங்கள், பல நூல்கள் பிற மொழிக்கு சென்றன. நமது தாய்மொழியில் இயற்றிய இந்த தமிழ் மொழியில் உள்ள பல நூல்கள் அழிந்து பெருவெள்ளத்தினாலும் பல்வேறு சூழ்நிலைகளாலும் இங்கு அழிந்து விட்டதால் நமக்கு இந்த தமிழிலிருந்து மொழிபெயர்த்த சமஸ்கிருதத்தில் பதிவாகியுள்ள பல நூல்கள் நமக்கு கிடைக்கின்றன. அதிலிருந்து நாம் திரும்ப சமஸ்கிருத தாய்மொழிக்கு தமிழ் மொழிக்கு மொழிபெயர்த்து கொண்டு வருகிறோம். எனவே நமது பக்தி சார்ந்த இலக்கியங்களை நாம் நமது சமஸ்கிருதத்திலிருந்து மொழிபெயர்த்து அறிந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். நமது பல்வேறு இலக்கியங்கள், அதில் முதற் சங்கம், இரண்டாம் சங்கத்த காலத்திய இலக்கியங்கள்லாம் பல்வேறு இலக்கியங்கள் காணாமல் போய்விட்டன. அவையில் ஒரு சில சமஸ்கிருதத்தில் உள்ளன. நமது கடைச்சங்க தமிழ் நூல்கள் மட்டும் நமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளன. இதுதான் உண்மை. எனவே நமது நீண்ட நெடிய வரலாறு சொல்லும் நமது தமிழ் நூல்கள் காணாமல் போய்விட்டன. இதை நாம் நமது சமஸ்கிருதத்திலிருந்து பெற வேண்டிய சூழ்நிலையிலும், ஏன்னா அதனால் தான் இந்த பிற்காலத்தில் வந்த மன்னர்கள் சமஸ்கிருத பல நூல்களை தமிழ் மொழிபெயர்த்தனர். ஆனால் இதனால் தமிழ் உள்ள நூல்கள் எல்லாம் சமஸ்கிருத மொழிபெயர்த்து என்று அர்த்தமாகாது. இவை அதற்கு முன்பால் இயற்றப்பட்டன. இங்கிருந்த நூல்கள் தான் அங்கு சென்றன, அங்கிருந்து திரும்ப நமக்கு வந்து கொண்டிருக்கின்றன. இதுதான் இது எவ்வாறு என்பதை நமது தமிழரின் வாழ்வியல் அடிப்படையாக கொண்டு எவ்வாறு இந்த இலக்கியம் உருவாகிறது என்பதை கண்டால் உங்களுக்கு நான் கூறும் வரலாகிய தமிழ் இலக்கிய வரலாறு 10,000 வருடங்கள் எவ்வாறு என்பதை நீளும். இதை நாம் திணையின் அடிப்படையாக கொண்டு செல்ல வேண்டும். திணை என்ற முறை தமிழ் மட்டும்தான் உள்ளது. இது வேதத்தில் குறிப்பிட்டாலும் இது வேதத்தில் பஞ்சஜனா என்று கூறியுள்ளார்கள். மேலும் திருவள்ளுவர் அறத்துப்பாலில் மனு தர்ம சாஸ்திரம் மற்றும் காமந்தகர் நீதி சாஸ்திரம், பொருட்பாலில் கௌடில்யன் அர்த்த சாஸ்திரம், காமத்துப்பாலில் வாச்சாரின் காமசூத்திரத்தையும் ஒருங்கிணைத்து திருவள்ளுவர் நமது திருக்குறள் பிற்பாடு இயற்றியுள்ளார். இந்த மேலே கண்ட அடிப்படை நூல்களில் மனு தர்ம சாஸ்திரம் பாண்டி நாடு மற்றும் சோழநாடு ஆட்சி முறையை கொண்ட வழிமுறைகளாகும். அர்த்த சாஸ்திரம் இந்த பல்லவர்களின் தேசத்தில் வாழ்ந்த சாணக்கியர் இயற்றியதாகும். அவர் ஆதியில் காஞ்சிபுரத்தில் தான் வாழ்ந்துள்ளார். பிற்பாடு சிறப்பு ஆசிரியராக தக்ஷிலா பல்கலைக்கழகத்தில் காந்தார தேசத்துக்கு சென்று பணியாற்றியுள்ளார். இது சாணக்கியரின் வரலாறு. இந்த சாணக்கியர் தான் சந்திரகுப்த மௌரியர் என்கிற பல்லவ மன்னனை கொண்டு நந்த மன்னர்களை வீழ்த்தி முதல் முதலில் பல்லவர்களின் ஆட்சியில் இந்தியா முழுக்க நமது வரலாற்று காலத்தில் நாம் தெரியும்படி செய்துள்ளார். ஆனால் இதற்கு முன்பு இருந்தே நமது தமிழர்கள் இந்தியா முழுக்க ஆண்டுள்ளனர். அதனால் இந்த பல்லவர்களுக்கு முன்பு இந்தியாவை நந்தர்கள் ஆண்டுள்ளனர். நந்தர்களுக்கு முன்பாக சேரர்கள் ஆண்டுள்ளனர். அதற்கு முன்பாக பாண்டியர்கள் இந்தியாவை ஆண்டுள்ளனர். இந்த தமிழர்கள் வரலாற்றை, நீண்ட நெடிய வரலாற்றை இருட்டடிப்பு செய்யவே நமது தொன்மையான சிறந்து விளங்கிய மன்னர்களாகிய கரிகாலன், பெருஞ்சோற்றுதிய சேரலாதன், பல்லவர்கள், தமிழ் சங்கத்தை இந்தியா முழுவதிலும் இருந்து வரவழைத்த மன்னர்கள் மூலம் நடத்திய பழம்பெரும் பாண்டியர்களின் வரலாற்றையெல்லாம் நமது வரலாற்றில் காணாமல் செய்து பிற்காலத்தில் வந்த இம்மன்னர்கள் வரலாற்றை மட்டும் நமக்கு வரலாற்று பதிவுகளாக கொடுத்து நமது தமிழர்களின் தொன்மையை வெகுவாக குறைத்து விட்டனர். இதனால் இவர்கள் தமிழர்களின் நீண்ட நெடிய வரலாற்றை மறைத்து நமது தமிழரின் தொன்மையும் குறைத்து காண்பித்து நம்மை திராவிடர்கள் என்றும் நாம் ஐரோப்பிய என்கிற கிரேக்க நாட்டில் இருந்தும் மத்திய கிழக்கிலிருந்தும் புலம்பெயர்ந்து வந்த இந்த ஆரியர்கள்தான் இந்தியாவின் நாகரிகத்தை உருவாக்கி வேத நாகரிகமாக அது உருவாக அதன் மூலம் உருவாகிய நாகரிகத்தை பின்பற்றி நமது தமிழர்கள் பிற்பாடு மொழிபெயர்த்து உயர்வடைந்தனர் என்று கருத்தாக்கத்தை நமக்குள் உருவாக்கிவிட்டனர். அதற்கு முன்பு காட்டு மிராண்டிகள் நாம் இருந்தோம் என்றும் ஒரு கற்பனை கதையை உருவாக்கி நம்மிடையில் ஆரிய திராவிடா என்ற பிரிவினத்தை உருவாக்கி நமது தமிழர்களின் வரலாற்று தொன்மையை மறைத்து இந்தியர்களை அடிமைப்படுத்தி நமக்குள் மதம் ஜாதி என பிரிவினையை உண்டாக்கி நமக்குள் பாகுபாடு ஏற்படுத்தி கற்பித்து பிற்பாடு மொழியின் அடிப்படையிலும் பிரித்து ஒன்றுபட்டு இந்தியா முழுவதும் தமிழை ஆட்சி மொழியாகவும் சமஸ்கிருதத்தை சமய மொழியாக வைத்து ஆட்சி புரிந்த இந்த பழைய தமிழ் மன்னர்கள் வரலாற்றை எல்லாம் குறைத்து கால மதிப்பீடு செய்து நமது இலக்கிய வரலாறாகிய 9090 வருடங்கள் இருந்ததை இதையெல்லாம் நக்கீரர் வந்து கற்பனை கதை என்று கூறி இந்த முதல் இடை கடைச்சங்க நிகழ்வுகளை எல்லாம் சுருக்கி அதை கிமு 300 முதல் கிபி 300 என 600 வருடங்களுக்குள் நமது இலக்கிய வரலாற்றை காலத்தை நிர்ணயித்தனர். இதன் மூலம் தமிழரின் தொன்மையை மறைத்தனர். இத்தகைய 600 வருடங்களில் இவ்வளவு கருத்தியல் மற்றும் வாழ்வியல் மாற்றங்களை கொண்ட ஒரு சமூகம், ஒரு நாகரிகம் உலகில் எங்கும் தோன்றியதில்லை. அது சுயமாக உருவதில்லை. அது ஒரு நாகரிகத்தை பின்பற்றி வந்த நாகரிகங்கள் வேணால் இத்தகைய காலகட்டத்தின் வரலாறு பொருந்தும். ஆனால் சுயமாக தோன்றிய ஒரு நாகரிகத்திற்கு இந்த காலகட்டம் பொருந்தாது. ஏனென்றால் ஒரு ஆதி மொழி இயற்கையாக தோன்றி அது ஒரு இலக்கண மொழியாக உயர்வடைய கிட்டத்தட்ட 75,000 வருடங்கள் முதல் 1,00,000 வருடங்கள் ஆகும் என்றும் அனைத்து மொழியியல் வல்லுநர்களும் மாற்று கருத்தென்று உலகம் முழுவதும் ஒப்புக்கொண்டுள்ளனர். இந்த மொழியியல் மற்றும் மொழியியல் வல்லுநர்கள் மற்றும் மானுடவியல் வல்லுநர்களாக இத்தாலியைச் சார்ந்த மொழியியல் வல்லுநர் இவர் கிபி 1866 முதல் 1929 வரை வாழ்ந்தவர். இவர் எல்லா மனிதர்களும் உலகின் ஒரு ஆதி மொழியின் வழியாக வந்தவர்கள்தான் என்றும் இத்தகைய ஆதி மொழி 1,00,000 வருடங்கள் முதல் 2,00,000 வருடங்கள் வரை அல்ல அதற்கு முன்பு வரை உருவாகிய சாத்தியக்கூறுகள் என்றும் இவ்வளவு காலகட்டம் தேவைப்படும் என்றும் ஒரு மொழி உருவாக ஒரு அடிப்படை காலத்தை முன்மொழிகிறார். அதையடுத்து ஜொஹானா நிக்கோலஸ் என்கிற கலிபோர்னியா பல்கலைக்கழக ஆய்வாளர் இவரும் 1,00,000 வருடங்கள் ஆகும் என்கிறார்.
Shigeru Miyakawa, MIT linguist, இவர் 1,35,000 முதல் 1,00,000 வருடங்கள் ஒரு மொழி உருவாக கால ஆகும் என்கிறார். நோகாம் கோமஸ்கி மற்றும் ராபர்ட் பிர்விக் என்பவர்களும் 2,00,000 முதல் 60,000 வருடங்கள் ஒரு மொழி உருவாக கால அளவு ஆகும் என்கிறார்கள். ஸ்டீவன் பிங்கர் மற்றும் பவுல் ப்ளூம் என்பவர்களும் 1,00,000 வருடங்களுக்கு மேல் ஆகும் என்கிறார்கள். மேலும் Joseph Greenberg and Meriet Robert என்பவர்களும் 1,00,000 வருடங்களுக்கு மேல் ஆகும் என்கிறார்கள். இதையெல்லாம் அடிப்படையாக வைத்து மோரிஸ் சுவேதஸ் என்பவர் அண்மையில் வந்தவர்களும் இந்த கருத்தை விரிவாக ஆராய்ந்து இவர்களும் இந்த 1,00,000 முதல் 60,000 வருடங்கள் காலகட்டம் ஆகும் என்று அவர்கள் கருத்தினை பதிவிடுகிறார்கள். இதனை இவர்கள் கருத்தினை அடிப்படையாக கொண்டுதான் இந்த படிப்பியல் வல்லுநர்கள் மொழி உருவான காலகட்டத்தை பொதுவாக கீழ்வரும் கூற்றுகளின் அடிப்படையில் ஆராய்ந்து வகுத்தனர். இதற்கு அவர்கள் பின்பற்றிய வழிமுறைகளை காண்போம். அதற்கு அவர்கள் மனிதன் உருவாகிய காலகட்ட தொன்மை மற்றும் எவ்வாறு அவன் பல்வேறு காலகட்டத்தில் வளர்ச்சி நிலை அடைந்தான் என்ற கருத்தினை கொண்டும், இதன் அடிப்படையில் ஓமோசேப்பியன் என்பவர்கள் 2,00,000 முதல் 3,00,000 வருடங்களுக்கு முன்பு வாழ்ந்திருக்கலாம் என்றும் கணித்தனர். மேலும் தொல்லியல் தடங்களை கொண்டு 1,00,000 வருடங்களுக்கு முன்பு என்றும், மரபணு விரிவாக்கம் அடிப்படையில் அவுட் ஆஃப் ஆப்பிரிக்கா தியரி மூலம் சுமார் 70,000 முதல் 60,000 வருடங்கள் முன்பு புலம்பெயர்ச்சியின் போது பல்வேறு மக்கள் இழப்பால் கணப்பால் இந்த மொழிகள் தோன்றி பல்வேறு மொழிகள் உருவாகியிருக்கலாம், அது ஒரு ஆதி மொழியிலிருந்து உருவாகியிருக்கலாம் என்றும் கூறுகின்றன. மேலும் உலகில் தோன்றியுள்ள அனைத்து மொழிகளும் ஒரு தாய்மொழியாக ஒரு மொழியிலிருந்தான் என்ற கருத்தினை அனைவரும் ஏற்றுக்கொள்கின்றனர். அத்தகைய தாய்மொழி அதற்கான சான்றுகளாக இன்று உலகில் எந்த மொழி உள்ளது? அந்த மக்களின் வாழ்வியலையும் கலாச்சாரத்தையும் இலக்கியத்தையும் பறைசாற்றும் மொழியாக இன்று உலகில் எந்த மொழி உள்ளது? சற்று உற்று நோக்குங்கள். அத்தகைய வழியில் நோக்கினால் நமது தமிழ் மொழியே அத்தகைய அனைத்து கூறுகளையும் கொண்டு தொன்மையான மொழியாக உள்ளது. ஏனென்றால் இதன் தொன்மை வேறு எந்த மொழியிலும் காண கிடைக்காத திணை இலக்கியங்களை உள்ளடக்கிய அகநானூறு மற்றும் புறநானூறு இலக்கியங்களை கொண்டு தன்னகத்தை கொண்டு உள்ளது. இத்தகைய இலக்கியம் உருவாக அந்த மக்களின் வாழ்வியலும் சமயத்தோடும் தொடர்பு என்ன, எவ்வாறு இந்த இலக்கியம் மலர்ந்தது, வாழ்வியல் தொடர்ந்தது என்பதை எல்லாம் கருத்தினை கொண்டு நமது தமிழ் மொழியின் வரலாற்று தொன்மை, இலக்கிய தொன்மை வகுத்திருக்க வேண்டும். ஆனால் அவ்வாறு இல்லாமல் இந்த மூத்த மொழியின் தமிழரின் வாழ்வியலை ஆதாரமாக கொள்ளாமல் நமது மொழியின் வரலாற்று தொன்மையை கிரேக்க மொழியின் வரலாற்று தொன்மையை கருத்தில் கொண்டு அந்த காலத்தை அடிப்படையாக கொண்டு ஆங்கிலேயர்கள் நமது இந்தியர்களின் வரலாற்றை காலத்தையும் தமிழர்களின் இலக்கிய வரலாற்று காலத்தையும் நமது வகுத்து கொடுத்து நமது நீண்ட நீர் வரலாற்று காலமாகிய 17,000 முதல் 15,000 வருடங்களுக்கு முன்பு உருவாகிய வரலாற்று காலத்தை கிமு 321 என்று மௌரியர் ஆட்சி காலம் என்று குறைத்து மதிப்பிட்டு, அதனால் நமது தொன்மையான தமிழ் மன்னர்களின் வரலாற்றை இந்த வரலாற்றில், இந்தியன் வரலாற்றிலிருந்து இருட்டடிப்பு செய்து தமிழர்களின் தொன்மையை குறைத்து அதன் மூலம் இந்திய வரலாற்றை திரித்து நாம் அவர்கள் மூலமாகத்தான் அறிவை பெற்றோம் என்று போதித்து நம்முடைய வாழ்வியல் ஆதாரத்தை எல்லாம் அழித்து தமிழர்களை அடிமைப்படுத்தி பிற்பாடு இந்தியர்களை எல்லாம் அடிமைப்படுத்தி தமிழ் சமஸ்கிருதம் என்ற மொழிப்போரை உண்டாக்கி நாம் இந்தியர்களின் இடையே இருந்த ஒற்றுமையெல்லாம் குலைத்து நம்மை பிரித்து சூழ்ச்சி செய்து படிப்படியாக அடிமைப்படுத்தி இந்தியா முழுவதும் தங்களது ஆளுமையின் கீழ் இந்த ஆங்கிலேயர்கள் கொண்டு வந்தனர். மக்களே, இந்த திராவிடம், ஆரியம் மற்றும் தமிழ் சமஸ்கிருதம் என்கின்ற பிரிவினை ஒரு திட்டமிட்ட சதி தாக்குதல். இது ஆங்கிலேயர்கள் நமது மீது நடத்திய திட்டமிட்ட சதி தாக்குதல் என்பதை இங்கு நான் பதிவிட விரும்புகிறேன். இதை ஆங்கிலேயர்கள் செவ்வன நிறைவேற்றி அதை இன்னும் நம்மை நம்ப வைக்குமாறு நமது வரலாற்றை கட்டமைத்து விட்டு சென்று விட்டனர். எனவே நமது வரலாற்றை மறு ஆய்வு செய்தால்தான் இத்தகைய பிரிவினை போக்கிலிருந்து மீண்டு நாம் இந்தியர்கள் என்று ஒன்றிணைந்து ஒருமித்த இங்கு வாழ முடியும் என்று என்னுடைய கருத்தையும் பதிவிடுகிறேன். எனவே இனி நமது வாழ்வியல் மற்றும் இலக்கிய வளர்ச்சி எவ்வாறு தமிழ்ச் சங்கங்களின் அடிப்படையில் அந்த காலகட்டத்தில் உயர்ந்தது, எவ்வாறு இங்கு வாழ்வியல் இருந்தது என்பதை திணை அடிப்படையை ஆதாரமாக கொண்டு உங்களுக்கு வரும் காணொலியில் விளக்குகிறேன். இந்த காணொளி கண்டமைக்கு நன்றி.